ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சேரன் பாண்டியன். நான் 1310 திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, நாமநீர் அப்படின்ற தலைப்பின் வாயிலாக பிறனின் விழையாமை என்ற அதிகாரத்தில் மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த உலகத்தில் பெரும்பாலான மனிதர்கள் சொல்லுவது என்னவென்றால், ஒரு ஆணுக்கு திருமணமாகிவிட்டால் தனது மனைவியை தவிர வேறு பெண்களை இச்சையோடு பார்க்கவும் பழகவும் கூடாது என்பது. அதுபோல் ஒரு பெண்ணானவள் திருமணம் செய்து கொண்டால் கட்டிய கணவனை தவிர வேறு ஆடவரை இச்சையோடு பார்க்கவோ பழகவோ கூடாது என்பதுதான். ஆனால் இந்த உலகத்தில் திருமணம் ஆவதற்கு முன்பு ஒரு ஆடவன் பல பெண்களை தனது ஆசை வலையில் வீழ்த்திட நினைக்கின்றான். அதுபோல் ஒரு பெண்ணானவள் தனது திருமணத்திற்கு முன்பு பல ஆண்களை தனது அழகு வலையில் வீழ்த்திட முற்படுகின்றான். இவ்வாறு தனது ஆசை வலையிலும் அழகு கலையிலும் வீழ்ந்தவர்களை காதல் கொண்டு காமத்தில் களவு கொண்டு கல்யாணம் செய்து வாழ்பவர்கள் அந்த கல்யாணத்திற்கு பிறகு வேறு ஆணையும் பெண்ணையும் எப்படி இச்சையோடு பார்க்காமல் இருப்பார்கள் என்று யோசியுங்கள். காமத்திற்காக காதல் கொண்டு கல்யாணம் செய்து கொண்டவர்கள் அந்த காமத்தை கட்டிய கணவன் மனைவியிடம் மட்டுமே அனுபவித்து தனது வாழ்நாள் முழுவதும் அந்த காமத்தில் எப்படி நிறைவு காண முடியும் என்று சிந்தியுங்கள். அதனால் தான் கணவனிடம் காமத்தில் நிறைவு பெறாத மனைவியும், மனைவியிடம் காமசுகத்தில் திருப்தி அடையாத கணவனும் கண்ணில் கண்டவரை நாடி அவர்களின் காமசுகத்தை தேடி தான் கொண்டவரை விட்டுவிட்டு தனது கல்யாண வாழ்வுக்கு கருமாதி செய்கின்றார்கள். உண்மையில் திருமண வாழ்வு என்பது காமத்தை மட்டுமே சார்ந்தது என்றால் அந்த திருமணமே தேவையற்றது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஒருவன் காமத்தை அடைவதற்கு திருமணம் என்பது அவசியமல்ல. திருமணம் செய்து கொள்ளாமலே கண்ணில் கண்டவரோடு காமத்தை அனைவராலும் அடைந்திட முடியும். அதற்கு எதற்கு கல்யாணம் என்று யோசியுங்கள். திருமணம் என்பது இருமணங்கள் இணைவதற்கானது. அந்த இருமணங்கள் இணைவதற்கு காமம் என்பதே துணையாக நிற்கின்றது என்று பார்த்தால் அந்த காமமே பலரின் திருமண வாழ்வுக்கு தீவனையாக முடிகின்றது. ஏனென்றால் ஊர் பார்க்க உறவுகள் சேர்க்க திருமணம் செய்து கொண்டு கணவனும் மனைவியுமாக வாழ்பவர்கள் உலகத்தார் காட்டும் ஆபாச காட்சிக்கும் சமூக வலைத்தளங்கள் விரிக்கும் காம வலையிலும் மனதை பறிகொடுத்து திருமணத்தை மறக்கின்றார்கள். இவ்வாறு இந்த உலகத்தில் எத்தனை ஆண்கள் தனது மனைவியை தவிர வேறு பெண்களை மனதளவில் கூட இச்சையாக நினைப்பதில்லை என்று சொல்லுங்கள். அதுபோல் எத்தனை பெண்கள் தனது கணவனை தவிர வேறு ஆண்களை ஏறெடுத்தும் பார்த்ததில்லை என்று சொல்லுங்கள். ஊர் பார்க்க பெயரளவில் கணவனும் மனைவியுமாக வாழும் பல பேர் ஊர் உலகில் அழகாக ஆபாசமாக ஆடி பாடி உழவுபவர்களை எல்லாம் காதல் கொண்டு அனுபவிக்க முடியவில்லையே என்று ஏங்குகின்றார்கள்.
திருமண உறவில் ஒருவனுக்கு ஒருத்தி, ஒருத்திக்கு ஒருவன் என்று கட்டுப்பாடும் கண்டிப்பும் இல்லை என்றால் உலகில் காமத்தால் கண்டவரும் கண்டவரோடு காலத்தை கடத்துவார்கள். ஆனாலும் தற்போது அந்த திருமண உறவையை உடைத்துவிட்டு விவாகரத்து செய்துவிட்டு மறுமணம் என்ற பெயரில் மனதை மாற்றி தான் கொண்ட கணவன் மனைவி உறவையும் மாற்றி வேறு ஒருவரோடு மனவாழ்வை அமைக்கின்றார்கள் மானிடர்கள். திருமணம் கொண்ட ஒருவனுக்கு ஒருத்தி, ஒருத்திக்கு ஒருவன் என்ற விதியை மீறி ஒருவனுக்கு ஒருத்தி இல்லை என்றால் ஒருத்திக்கு ஒருவன் பிரிந்து மறைந்து சென்றால் வேறு ஒருவரை மறுமணம் செய்து மணவாழ்வை வாழலாம் என்று புதிய விதியை விதித்துக் கொண்டார்கள் மனிதர்கள். ஆனாலும் இதில் மனிதர்கள் சிந்திக்க வேண்டியது என்னவென்றால், திருமணமானாலும் மறுமணமானாலும் இரு மனங்கள் ஒரு மனதாய் ஒத்துப்போனால் அந்த மனவாழ்வு ஒருபோதும் செத்து போகாது என்பதுதான் உண்மை. இதை உணராத மனிதர்கள் காமத்திற்காக கல்யாணம் செய்வதும் கல்யாணம் செய்தும் கண்டவரோடு காமத்தில் இணைவது முற்றிலும் அறியாமையானது. அது ஒருபோதும் மனித வாழ்வுக்கு இன்பத்தை நல்காது, பழியையும் பாவத்தையுமே சேர்க்கும். மனிதருக்கு தெரியும் இளமையில் வந்த காமம் முதுமை வரை நிலைக்காது என்று. மனிதனுக்கு தெரியும் தான் காதலித்தவரை விட்டுவிட்டு வேறு ஒருவரை திருமணம் செய்வது பாவம் என்று. மனிதனுக்கு தெரியும் தான் திருமணம் செய்தவரை மறந்துவிட்டு கண்டவருடன் காமம் கொள்வது தன்னை நம்பி வந்தவரை காயப்படுத்தும் என்று. மனிதனுக்கு தெரியும் காமத்தை காட்டிலும் உண்மையான அன்பே திருமண வாழ்வுக்கு அவசியமானது என்று. இவை அத்தனையும் மனிதனுக்கு தெரிந்தும் காமம் பலரின் கண்களை மறைக்கின்றது. அதனால் மலத்தையும் சிறுநீரையும் வெளியேற்றுவதைப் போல பலரின் விந்துமும் அண்டமும் கழிவாய் வீணாக்கப்படுகின்றது. வயதான கிழவனும் கிழவியும் கணவனும் மனைவியுமாக வாழ்வதற்கு காமம் தேவையற்றது. அங்கு அன்பு ஒன்றே நிலைத்து நிற்பது. வயது வந்த ஆணும் பெண்ணும் இணைவது என்பதே சந்ததிகளை உருவாக்குவதற்கு. அந்த சந்ததி வந்ததே காமம் என்பது சுகமல்ல சுமை என்று உணர்த்துவதற்கு. அதனால் தான் எந்த ஜீவராசிகளும் காமத்தை சுகமாக எண்ணாமல் சுமையாக நினைத்து சந்ததிகளை ஈன்றெடுக்கின்றது. அதாவது முட்டையிடும் கோழிக்கும் பல பிள்ளைகளை பெற்றெடுத்து தாய்க்கும் தான் தெரியும் காமம் தந்தது சுகமா சுமையா என்று. இவ்வாறு பிள்ளைகளை பெற்றெடுக்க வந்த காமத்தை மனிதர்கள் சுமை என்று உணராமல் அதை சுகமாக நினைத்து கற்பையும் காமத்தையும் விற்பனை பொருளாக்கி சந்தை கடையில் விற்பதும் அதை விலை கொடுத்து வாங்குவதுமாக விபச்சாரம் செய்து வாழுகின்றார்கள். அதனால் தான் தாகம் கொண்டவருக்கு தண்ணீர் கிடைத்தால் என்ன, பழச்சாறு கிடைத்தால் என்ன என்று மோகம் கொண்டவரெல்லாம் கண்ணில் கண்டவரையும் கற்பழிக்கின்றார்கள். குழந்தை என்றும் முதியவர் என்றும் பாராமல் பாலியல் தொல்லை செய்து உலகில் வேசித்தனம் புரிந்து வாழுகின்றார்கள். அதை தடுத்து மனிதர் நல்வழிப்பட வேண்டும் என்பதற்காகவே திருவள்ளுவர் பிறனின் விழையாமை என்ற தனி அதிகாரத்தையே அமைத்துள்ளார். அவை என்னவென்பதை படிப்படியாக பார்க்கலாம் வாருங்கள்.
ஒரு ஆணின் உடல் உருவத்தில் அவனை ஈன்ற தாயும் தந்தையும் இருக்கின்றார்கள். அதுபோல் ஒரு பெண்ணின் உடல் வடிவத்தில் அவளை ஈன்ற தாயும் தகப்பனும் இருக்கின்றார்கள். இவ்வாறு உலகில் பிறந்த உடல் கொண்ட உயிர்கள் எல்லாவற்றிலும் அவர்களை ஈன்றெடுத்த தாயும் தந்தையும் இணைந்த உயிரும் உடலுமாக இருக்கின்றார்கள் என்ற போது, ஒரு பெண்ணுக்கு எத்தனை கணவன் இருந்தாலும், ஒரு ஆணுடன் எத்தனை மனைவிகள் வாழ்ந்தாலும், உலகில் பிறக்க எந்த குழந்தைக்கும் தாயும் தந்தையும் ஒருவராகத்தான் இருக்க முடியுமே தவிர யாருக்கும் தாயும் தகப்பனும் பலவாக இருக்க முடியாது. அதை இயற்கையும் ஒருபோதும் அனுமதிக்காது. அப்படி இருக்கையில் ஒரு ஆணும் பெண்ணும் காதல் கொண்டு கல்யாண வாழ்வில் இணைந்த பின்பு அவர்கள் வாழ்வில் காமத்தால் வேறு ஒரு ஆண் பெண் நுழைவது பழிபாவத்திற்குரியது. அது பகையை வளர்த்து வாழ்வில் பயத்தை உண்டாக்கும். அதைத்தான் திருவள்ளுவர் பகை பாவம் அச்சம் பழியென நான்கும் இகவாவாம் இல்லிருப்பான் கண் என்று சொல்லுகின்றார். அதாவது ஒரு பெண்ணானவள் ஒரு ஆணையும் ஒரு ஆண் என்பவன் ஒரு பெண்ணையும் காதல் கொண்டு காமத்தில் உடலும் உயிருமாக கலந்து விட்டான். அவர்கள் இடையில் வேறொரு ஆணோ பெண்ணோ கள்ளக்காதலர்களாக நுழைந்தார். அவ்விடத்தில் பகையும் பயம் பழி பாவமாகிய நான்குமே நீடிக்கும். எனவே மனிதர்களே, எப்போதுமே பிறருக்கு உடலாலும் உயிராலும் உரிமையானவர்களை தனதாக்க எண்ணாதீர்கள். திருமணமான கணவன் மனைவியை பிரித்து அவர்களுடன் காமம் கொள்ள ஆசைப்படாதீர்கள். திருமணம் செய்து கொள்வதாகச் சொல்லி கற்பழித்து வேறு ஒரு ஆணையும் பெண்ணையும் ஒருபோதும் சேராதீர்கள். அதுபோல் ஒருவனுக்கு ஒருத்தி, ஒருத்திக்கு ஒருவன் என்ற இயற்கையின் விதியை மீறி காமத்தால் கற்பை சந்தை கடையில் காசு பணத்திற்காக விற்று விடாதீர்கள். இத்தகைய செயலெல்லாம் நிச்சயம் ஒரு மனிதனுக்கு நீங்காத பழியையும் பாவத்தையும் சேர்த்து வாழ்வில் பயத்தையும் தீரா பகையையுமே உண்டாக்கும். அதற்காகத்தான் திருவள்ளுவர் பிறன் பொருளால் பெற்றொழுகும் பேதமை ஞாலத்து அறம்பொருள் கண்டார்கண் இல்லென்று சொல்லுகின்றார். எனவே மனிதர்கள், காமத்தால் வாழ்வில் தவறியவர்கள் எல்லாம் இனியாவது பிறனில் விழையாமல் இருப்பதற்கு முற்படுங்கள். சந்ததிகளை உண்டாக்க உடலில் தோன்றும் காம உணர்வை கொண்டு தோன்றிய சந்ததிகளுக்கெல்லாம் தீரா துன்பத்தை கொடுத்து விடாதீர்கள். இந்த உலகத்தில் பஞ்சபூதங்கள் அனைத்தும் தனக்கான எல்லையை மீறாமல் கட்டுப்பாடாக இருப்பதினால்தான் அந்த ஐம்பூதங்களினால் நாம் அனைவரும் ஐம்புலன் கொண்டு வாழுகின்றோம். அந்த வகையில் அலைகடலானது என்னதான் பேர் அலை கொண்டு ஓயாது ஆட்டம் ஆடினால் அது தனது கடல் எல்லையை மீறி பிறர் நிலத்தின் கரையை அது விழுங்குவதில்லை. அதனால் தான் ஓயாது அச்சத்தை காட்டும் ஆழ்கடல் சூழ்ந்த உலகினில் நிலவாழ் உயிர்கள் அத்தனையும் அந்த நீரின் துணையால் நிம்மதியாக வாழுகின்றது. அத்தகைய கடல் நீர் சூழ்ந்த உலகினில் அச்சமின்றி வாழ தகுதியானவர்கள் யார் என்றால் அந்த கடலை போல் தனக்கான எல்லையை கடக்காமல் பிறருக்கு உரிமையான கணவன் மனைவியை காமத்தால் தீண்டாதவர்கள்தான்.
ஆனால் எப்போது உலகினில் பிறருக்கு உரிமையான கணவன் மனைவியின் மீது உலகத்தார் ஒவ்வொருவரும் காமம் கொண்டு அலைகின்றார்களோ அப்போதே அந்த ஆழ்கடல் அலையானது அனைத்தையும் அழித்து அள்ளிக்கொண்டு போகும் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். அதைத்தான் திருவள்ளுவர் பிறனின் விழையாமை என்ற அதிகாரத்தில் நலக்குரியார் யாரெனின் நாமநீர் வைப்பின் பிறர்க்குரியால் தோல் தோயாதார் என்று சொல்லுகின்றார். அதாவது அச்சத்தை தரும் அலைக்கடல் சூழ்ந்த உலகினில் அனைத்து உயிர்களும் அந்த ஆழ்கடலினால் ஆபத்தை அடையாமல் வாழ வேண்டும் என்றார். மனிதர்களும் அந்த கடலை போல் கட்டுப்பாடாக தனது காம எல்லையை கடக்காமல் பிறருக்கு உரிமையான கணவன் மனைவியை மனதாலும் உடலாலும் காம உணர்வு கொண்டு தீண்டாமல் வாழ வேண்டும். இல்லாவிட்டால் கடல் சூழ்ந்த உலகினில் அந்த கடலும் தனது எல்லையை கடந்து அனைத்தையும் அழிக்கும் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். எனவே மனிதர்களே, தங்களுக்குள் ஓயாது அலையடித்துக் கொண்டிருக்கும் காமக்கடலை தனக்கான இடத்தில் தனக்குரியவரோடு கட்டுப்படுத்தி வாழுங்கள். பிறருக்கு உரிமையான கற்பு கரையை தீண்டாமல் பார்த்து கொள்ளுங்கள். அதுவே பஞ்சபூதங்களின் நீதியும் நியதியுமாக இருக்கின்றது என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் உலகில் தற்போது மனிதர்கள் எல்லாம் மற்றவருக்கு உரிமையானவர்களை அடையவே ஆசைப்படுகின்றார்கள். ஒருவேளை அப்படி நீங்கள் வாழ்ந்திருந்தால், வாழ்ந்து கொண்டிருந்தால் பிறருக்கு உரிமையான கணவன் மனைவியை காமத்தால் தீண்டுவது பாவம் என்று உணர்ந்து இனியாவது மனம் திருந்துங்கள். தவறுவது அறியாமை கொண்ட மனித இயல்பு என்றால் தவறியதை திருத்தி மீண்டும் அந்த தவறை செய்யாமல் இருப்பதும் அறிவு கொண்ட மனிதனின் இயல்புதான். அதுவும் புது யுக மாற்றத்தை உருவாக்கும் இயற்கையின் நற்பண்புதான் என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.